பட்டதாரிகளே, ரயில்வே துறையில் சூப்பர் வேலைகள் காத்திருக்கு. முக்கிய தேதிகள், சம்பளம் உள்ளிட்ட முழு விவரம் இங்கே. இந்தியாவில் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கில் இளைஞர்கள் அரசு வேலைக்காக தயாராகி வருகின்றனர். யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, வங்கி வேலை, மாநில அரசு பணிகள் போன்ற பல அரசு வேலைகள் இருந்தாலும் இந்திய ரயில்வே துறையில் பணியாற்ற வேண்டும் என்ற ஆசை பெரும்பாலானோருக்கு உள்ளது. இந்நிலையில் ரயில்வே பணியில் R R B N T P C two thousand twenty five தொழில்நுட்பம் அல்லாத பதவிகளுக்கான தேர்வு அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. இந்த தேர்வு வாயிலாக நேரடி நியமனம் மூலம் மொத்தம் ஐயாயிரத்தி எட்நூறுக்கும் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த தேர்வு வாயிலாக டிக்கெட் மேற்பார்வையாளர், ஸ்டேஷன் மாஸ்டர், டைபிஸ்ட், சரக்கு ரயில் மேனேஜர் உள்ளிட்ட பணிகள் நிரப்பப்பட உள்ளது. தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் வரும் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வயது தகுதி பதினெட்டு வயது முதல் முப்பத்தி மூன்று வயதுக்குள் இருக்க வேண்டும். ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகள், எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வயது வரம்பில் தளர்வு உண்டு. கல்வி தகுதி மூத்த எழுத்தர் மற்றும் தட்டச்சர் பணிக்கு மட்டும் ஆங்கிலம் அல்லது ஹிந்தி மொழியில் கணினி தட்டச்சு தெரிந்திருக்க வேண்டும். தேர்வு முறை விண்ணப்பதாரர்களுக்கு இரண்டு கட்ட கணினி வழி தேர்வு மற்றும் திறன் தேர்வு நடைபெறும். முதல் கட்ட தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் இரண்டாம் கட்ட தேர்வுக்கு தகுதி பெறுவார்கள். சரக்கு ரயில் மேனேஜர் மற்றும் டிக்கெட் மேற்பார்வையாளர் வேலைகளுக்கு திறன் தேர்வு கிடையாது. சம்பள விவரம்: தலைமை வணிக மற்றும் டிக்கெட் மேற்பார்வையாளர், ரயில் நிலைய மாஸ்டர் வேலைகளுக்கு தொடக்க சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு. சரக்கு ரயில் மேனேஜர், ஜூனியர் கணக்கு உதவியாளர், தட்டச்சர், சீனியர் எழுத்தர் மற்றும் தட்டச்சர் வேலைகளுக்கு தொடக்க சம்பளம் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு. போக்குவரத்து உதவியாளர் வேலைக்கு தொடக்க சம்பளம் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு. மேலும் ரயில்வே பணியாளர்களுக்கு என பயணப்படி மற்றும் ஓய்வூதிய சலுகைகளும் உள்ளது. விண்ணப்ப கட்டணம்: இதற்கான விண்ணப்ப கட்டணம் ரூபாய் ஐநூறு செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினர், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் ஆகியோருக்கு கட்டணம் ரூபாய் இருநூத்தி ஐம்பதாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் முறை: மேற்கண்ட பணிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்புவோர் W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம். முக்கிய தேதிகள்: விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கட்டணம் செலுத்த கடைசி நாள் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்ப திருத்த அவகாசம் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாடு முழுவதும் பதிமூணு லட்சம் மேற்பட்ட பணியாளர்களை கொண்டிருக்கும் ரயில்வே துறை தான் மத்திய அரசின் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு வழங்கும் துறையாகும். இந்திய ரயில்வேவை பொறுத்தவரை ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் மற்றும் ரயில்வே ஆட்சேர்ப்பு குழு ஆகியவை மூலம் காலியிடங்கள் நிரப்பப்படுகின்றன.